அதானே தீபிகா, நீ வா.
ஐயோ ஐயோ, பிள்ளைங்க சாப்பிடாம கிளம்புறீங்களா? ஏ வசந்தி, அவ பேசுறா அவன் பேசுறான்னு நீ ஏன்டா சாப்பிடாம போகணும்? வாங்கிட்டு வந்து இங்க பாரு, சமைச்சு அம்புட்டும் அப்படி அப்படியே இருக்குதுயா. சாப்பிட்டுட்டு தான் இங்க இருந்து போகணும். அப்படியெல்லாம் போகக்கூடாது. இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு? உங்க அம்மாக்கு எவ்வளவு திமிரு பத்தியா அரவிந்த்? சாப்பிடாம கிளம்புதுலா மகனும் மருமகளும். டேய் வசந்த், நில்லுடா.
ஏன்க்கா, எதுக்கு என்ன நிக்க சொல்ற? போறவங்கள எதுக்கு நீங்க நிக்க சொல்ற? நாங்க போகணும். சொல்லு, என்ன விஷயம்? எதுக்காக நிக்க சொல்ற?
வசந்தே, அரவிந்தே, எதுக்கு என்னால உங்களுக்கு பிரச்சனை? என்னால தானே நீங்க எல்லாரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நான் இந்த வீட்டில் இல்லைன்னா நீங்க எதுவும் சண்டை போட மாட்டீங்கல்ல. என்னால் யாருக்கும் எந்த தொந்தரவும் வேணாம், எந்த பிரச்சனையும் வேணாம்ப்பா. இங்கே பாருங்க, தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குறேன். என்னையும் என் பிள்ளைகளையும் ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டுருங்க. எங்கள் பொழப்பு எப்படியோ போகட்டும். என் பிள்ளைங்களை நல்ல அனாதை ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டுட்டீங்கன்னா அங்கே எப்படியோ படித்து அதுக வளரட்டும். நான் எப்படியோ நான் போயிடுறேன். ஏன்னா உயிர் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கள்? எந்த பிரயோஜனமும் கிடையாது. இங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு தான் கஷ்டம். தேவையா எனக்கு? வேண்டாம். நான் பாட்டுக்கு என்னை விட்டுருங்க. என்னைய கூட நான் எங்காவது போயிட்டு ரோட்லையோ எங்கேயோ என்னை விட்டுட்டீங்கன்னா ஏதோ ஒன்று அடித்து நான் செத்து போயிடுறேன். ஆனால் என் பிள்ளைங்களை மட்டும் ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டுட்டீங்கன்னா அதுக பாட்டுக்கு நல்லா வளர்ந்துக்குங்க. அதை மட்டும் பண்ணிடுடா தம்பி. அரவிந்தே, வசந்தே, உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன். உங்களுக்கு அக்காவாக வந்து பிறந்ததுக்கு உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன். இந்த ஒரு உதவி மட்டும் செஞ்சிருங்கடா. வேறு எதுவுமே உங்ககிட்ட நான் கேட்கல. இது மட்டும்தான் கேட்குறேன். தயவு செஞ்சு உங்களுக்கு காலில் வேணாலும் விழறேன். காலில் விழ என்னால் முடியாது. உங்கள் கையை காலாக நினச்சி கெஞ்சுறேன்டா. என்னை எங்காவது வந்து விட்டுட்டு என் பிள்ளையில எங்காவது சேர்த்து விட்டுருங்க. என் பிள்ளைய தானாக வளர்ந்துக்கிறேங்க. நான் போய் சேர்ந்துடுறப்பா. இதை விட்டால் எனக்கு வேற வழி தெரியல. இங்கே இருக்க இருக்க ஆளாளுக்கு ஏன் மாத்திரை செலவு 10,000 வருது, ஏன் மாத்திரை செலவு சொல்கிறீங்க. எனக்கு புரியுது. என்ன பண்ண, அந்த மாத்திரை மருந்துகளை திட்டாதான் தின்னாதான் உயிர் வாழ்கிற மாதிரி இருக்குது. வேற வழியும் இல்லை. ஆனால் நீங்கள் அடிச்சுக்கிறத பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குதுயா. எனக்கு இதுதான் வழி. என்ன அப்படி சொல்கிறேன்னு யாரும் தப்பாக நினைக்க வேணாம். இதை விட்டால் எனக்கு வேற வழி தெரியல. என்னை கொண்டு போய் எங்காவது விட்டுருங்க. எட்டி புஷ்பா, என்னத்துக்கிட்டு இப்படி பேசுற? இதுக்காட்டி உன்னை பெத்து வளர்த்தேன் அம்மா. சொல்லு, இதுக்கா உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்குனே? உன்னை சாவடிக்கிறதுக்கு இவனுவோ போறானுவடி. இவனுவோ நமக்கு ஒத்த பைசா கொடுக்க வேணாம் டி, ஒத்த பைசா கொடுக்க வேணாம். டே அரவிந்த்.
என்னம்மா?
இங்க பாரு, உன் காசும் ஒத்த பைசா வேணாம், உன் தம்பிக்காரன் வசந்த காசும் எனக்கு ஒத்த பைசா வேண்டாம். என் பிள்ளை இப்படி அழுகிறத பார்த்தா எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமாடா. அவளுக்கு இந்த நிலைமை வரணுமா கடவுளே? இந்த நிலைமை என் பிள்ளைக்கு ஏன் விட்ட?
பாருடா அவ எப்படி சொல்லிட்டு அழுகுறான்னு. உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு அக்கா தானடா. அவன் புருஷனும் கைவிட்டுட்டான். கடைசியில் இங்கே வந்து தானடா அந்த பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளை இருக்க வரைக்கும் நம்ம பார்த்துக்குவோமான்னு சொன்னீங்களேடா. இப்போ என்னடா ஆளாளுக்கு பேச பேச அந்த பிள்ளை மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் எங்காவது போயிடுறேன்னு சொல்லுதேடா. இதை கேட்டு உங்களுக்கு பாவமாக தெரியலையா? புஷ்பா, அம்மா இருக்க வரைக்கும் உன்னை பார்த்துக்குவேன் புஷ்பா. நீ ஏன் அழுகுற? அம்மா உசுரோட தானடி இருக்கேன். அவங்க போகிறாங்கடி எங்கிட்டோ, எவனும் நமக்கு உதவ வேணாண்டி. அம்மா கை காலு இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் உழைக்கும் சரியா? நான் ஏதோ ஒரு காட்டு வேலையோ ஏதோ ஒரு வேலைக்கு போய் உன்னையும் என் வீட்டுக்காரையும் உன் பிள்ளைகளையும் நான் பார்த்துக்க மாட்டேனா? எவனும் நமக்கு கொடுக்க வேணாண்டி. அவன் அவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு அவன் போகட்டும், அவன் அவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு எங்கிட்டோ போகட்டும். நமக்கு தேவையே இல்லடி அவங்க காசு. ஏம்மா ஏம்மா நீ என்ன பார்க்கணும்? உனக்கே வயசாயிடுச்சு, உன் பொழப்பே அந்த இடத்துல நிற்கிது. உனக்கே 10 பைசா கொடுக்க ஆள் இல்லை இப்போ. ஏம்மா நீ வேற என்ன பார்க்கணும்னு நினைக்கிற? என்ன பண்ண, பெத்த மனசு இல்லையா? அதனால் உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம பிள்ளை இப்படிலாம் பேசுதே வைக்கிதே, எப்படிடா என்னடா பண்ணுறது, நம்ம பார்த்துக்க மாட்டோமா நீ நினப்ப. எவ்வளோ நாளைக்குமா பார்த்துக்குவ சொல்லு? ஏதோ ஒரு மிஞ்சி போனால் 2 வருஷத்துக்கு பார்த்துக்குவியா? உனக்கும் வயசாகிட்டே போதுமா. ஏதோ வேலை வெட்டிக்கு போகாமல் இருந்தாலும் ஒரு 10-15 வருஷத்துக்கு எப்படியாவது காலத்தை ஓட்டுவ. வேலைக்கெல்லாம் போனீன்னா நொந்து போயிடுவோமா. 2 வருஷம் தாம்மா நீலாம் தாக்கு பிடிப்ப நீ இருக்க இருப்புக்கு. அதனால வேண்டாம்மா. என்னடி பேசுகிற நீ? ஆ, லூசு மாதிரி பேசாதடி. நீ பேசுறது பார்த்தாலே கஷ்டமாக இருக்கு புஷ்பா. இதாம்மா என்னோட முடிவு. யாரும் எங்களுக்காக சண்டை போட வேணாம், யாரும் எங்களுக்காக கஷ்டப்பட்டு பணம் காசு கொடுக்க வேண்டாம். என் பிள்ளையில கொண்டு போய் நல்லா ஆசிரமத்தில் விட்டுருங்க, அதுக வளர்ந்துக்குங்க. என்னைய கொண்டு போய் எங்கே ஏதாவது ரோட்டில் விட்டுருங்க. ஏதாவது ஒன்று அடித்து நான் செத்து போயிடுறேன், எங்கிட்டோ போய் தொலைஞ்சிட்றேன். நான் இருந்து என்ன பிரயோஜனம்? யாருக்காவது ஏதாவது பிரயோஜனம் ஆகுதா சொல்லுங்க? ஒரு ஒத்த பைசாவுக்கு நான் பிரயோஜனம் கிடையவே கிடையாது. ஏதோ என் பிள்ளைகளையும் என்னால் பார்த்துக்க முடியல, அதுகளுக்கு சமைச்சு கொடுக்க முடியலை, அதுகளுக்கு எதுவுமே பண்ண முடியல என்னால். நான் ஏன் இருக்கணும் தண்டத்துக்கு? நான் இருக்க இருக்க உங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு தான், காசு தான் வேணும் தேவைப்படுது. என்னால் 10 பைசா கிடைச்சா கூட பரவாயில்ல, வேஸ்ட்டு தானே செலவு பண்ணிகிட்ருக்கிய. நான் உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கள். வேண்டாம், என்னை விட்டுருங்க, எங்காவது நான் போய் செத்து போயிடுறேன். அதுதான் நான் சொல்கிறது. தம்பி வசந்து, அரவிந்து, உங்களை கெஞ்சி கேட்குறியா, அந்த ஒரு உதவி மட்டும் எங்களுக்கு பண்ணியா? புஷ்பாண்ணி அழாதியா, உங்களை பார்க்கவே கஷ்டமாக இருக்குது புஷ்பாண்ணி. ப்ளீஸ் அண்ணி, உங்களை கெஞ்சி கேட்குறேன், அழாதியா. ஏன் அழுகுறீங்க? ஏன் நாங்கள் இல்லையா? உங்களை பார்த்துக்குவோம். இப்படிலாம் பேசாதீங்க. செத்து போயிடுறேன், எங்காவது கொண்டே விடுங்க, ஆசிரமத்தில் விடுங்க பிள்ளைகளெல்லாம் சொல்லாதீங்க. அதுகளை கூட நான் பார்த்துக்க மாட்டேனா? ஏன் உங்களை பார்த்துக்க மாட்டேனா?
அந்த அளவுக்கு கேவலமான புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது புஷ்பா அண்ணி. ஏதோ ஒரு கோவத்தினால தான் அந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நியாயம் இல்லையா? நீங்களே சொல்லுங்க புஷ்பா அண்ணி. நான் என்ன பண்ணுவேன்? இவர் எல்லாத்தையும் பார்த்துக்கணுங்கிறாரு. இவரை விட கூட சம்பளம் தானே அவர் டாக்டர் வேலை பார்க்குறாரு. அவர் கொடுக்கலாம்ல கொஞ்சமாவது வீட்டுக்குன்னு. அவர் படிக்க வைக்க இவ்வளோ கஷ்டப்பட்டாங்கல்ல இவங்கெல்லாம். அதை கேட்குறது தப்பா? நான் கேட்குறதுல ஏதாவது நியாயம் இருக்கா இல்லையா சொல்லுங்க நீங்களே. அதானே நான் கேட்குறேன். நீ கேட்குறது பொதுவானதாம்மா, நியாயம் இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. என்ன பண்ணுறது, யார்கிட்டையும் நம்மளால் பேச முடியாதும்மா. நான் உனக்கும் பிரச்சனை நான் இருக்கிறது. நீயே சொல்லு, எவ்வளோ நாளைக்கு தான் அவன் எனக்கு 10,000 10,000 மாதம் செலவு பண்ணிகிட்டே இருப்பியான் சொல்லு. அவனும் கொடுக்க மாட்டேங்கான். அதெல்லாம் சரிப்பட்டு வராதும்மா. எனக்காக யாரும் கவலைப்பட தேவையே இல்லை. அது எனக்கு பிடிக்கவும் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்னை விட்டுருங்க, இதை தான் நான் கேட்குறதே.
அக்கா, உன் வீட்டுக்கார் விட்டுட்டாருல உன்னை, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நாள் உன்கிட்ட என்னக்கா சொன்னேன்? ஞாபகம் இருக்கா உனக்கு? நான் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்காக்கா? சொல்லு. ஃபர்ஸ்ட் நாள் நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? உன்கிட்ட ப்ராமிஸ் பண்ணனே, ஞாபகம் இருக்கா இல்லையா?
என்னடா தம்பி, எனக்கு ஞாபகம் இல்லையா?
அக்கா, கடைசி வரைக்கும் என் உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் விட்டுற மாட்டேக்கா. எப்போவுமே நான் தாக்கா பார்த்துப்பேன். நீ கவலையே படாதக்கா, நான் இருக்கேக்கா உனக்கு. நான் சத்தியம் பண்ணனா ஞாபகம் இருக்கா? அப்புறம் எப்படிக்கா நான் உன்னை விடுவேன் சொல்லு? அம்மாக்கு அப்புறம் நீ தானக்கா எனக்கு அம்மா மாதிரி. நீ நடக்கிறியோ அப்படிலாம் சொன்னா உன்னை விட்டுருவேனாக்கா? அம்மாக்கு அப்புறம் நீ தானக்கா, சொல்லுக்கா, நீ தானே. அப்புறம் எப்படி நான் உன்னை விடுவேன் சொல்லு? நீ வேலை பார்க்காட்டியும் பிள்ளைங்களை பார்க்காட்டியும் சமைக்காட்டியும் ஆளாக உட்காந்து தம்பி அப்படிடா இப்படிடான்னு எங்கள் கூட சிரித்து பேசி உட்காந்துருந்தாவே எங்களுக்கு போதும்க்கா. அந்த நாள் எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதக்கா. என்ன ப்ளீஸ்க்கா, உனக்கு கெஞ்சி கேட்குறேன்.
ஆமாம் புஷ்பா அண்ணி, இவர் சொல்கிறது தான் உண்மை. அப்படிலாம் நாங்கள் நினைக்க மாட்டோம் அண்ணி, உங்களை நல்லா வச்சு பார்த்துக்குறோம். புஷ்பா, உன் தம்பி அரவிந்த் சொல்கிறத பாத்தியாடி? எப்படி கேட்குறான் பாத்தியா? அவன் இருக்கும்போது உனக்கு என்னடி கவலை? அப்புறம் என்ன சொல்லு? அப்புறம் எதுக்குடி நீ நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்க? உன் பிள்ளையெல்லாம் அவன் பார்த்துக்குவான், உன்னையே அவன் பார்த்துக்குவான். அப்புறம் என்ன?
முடிஞ்ச அளவுக்கு உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தாக்கா இருக்கேன். எப்படியாவது உன்னை சரி பண்ணிடுறேன்க்கா, நீ கவலையே படாதக்கா. உன் காலை சரி பண்ணி உன் புருஷன் அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்க்கா. அவன் என்ன என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியாதுக்கா. இன்னமும் உனக்கு இங்கே பங்கு கேட்குறான்க்கா. இங்கே என்ன பங்கு இருக்குது? ஒன்றுமே இல்லை. இன்னும் சொத்து கொடுங்க, அதை கொடுங்க, அவளை நான் பார்த்துக்கிறேன் வச்சுக்கிறேன்னு இன்னும் கேட்டுட்டு இருக்கான். எவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருப்பான். அப்போ சொத்து கொடுத்தா மட்டும் உன்னை பார்த்துப்பானா?
போடி, இனிமேலாம் உன்னை பார்த்துக்க முடியாது, கால் நீ நடக்க மாட்டே வைக்க மாட்டே அப்படின்னு சொல்லி தானே விரட்டி விட்டான். இப்போ மட்டும் எப்படி பார்த்துப்பான்? அவனுக்கு இருக்குக்கா. நீ உன்னை நடக்க வச்சு நான் பேசிக்கிறேன்.
விட்றா, இனிமேலாம் என் லைஃபே முடிஞ்சு போச்சு அரவிந்த். அந்த ஆள் கூடலாம் இனிமேல் வாழ்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என் காலும் சரியாகாது, எனக்கு வாழ்க்கையும் தேவையில்ல. அப்படி விட்டுட்டு பண்ண போன மனுஷன் கூட திரும்பி போய் நான் வாழணுமா என்ன? ஐயையோ வேண்டாம் தம்பி, வேணாம். என் உசுரே போனாலும் எனக்கு அந்த வாழ்க்கையே வேணாம்டா. என் பிள்ளைங்களை மட்டும் ஆளாக்கி விட்ட போதும்டா. மற்றபடி எனக்குன்னு வாழ்க்கை எனக்கு தேவையில்லடா தம்பி. நீ அதை மட்டும் பண்ணு அரவிந்த், போதும். நானாக சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. புஷ்பானி அழாதீங்க, என்ன எப்போவுமே சிரிச்சிட்டே இருங்க அண்ணி. தயவு செஞ்சு அழாதீங்க அண்ணி. உங்கள் பிள்ளைங்கள பார்த்துக்குறோம் நாங்கள், சரிங்களா? உங்களையும் நாங்கள் பார்த்துப்போம். என்ன எனக்கு கோபம் இவங்க மேலெல்லாம் தீரலை, அதனால தான் நான் அப்படிலாம் பண்ணிகிட்ருக்கேன். ஆனாலும் எனக்கு அவங்கள்ட்ட இருந்து பாதி பங்கு வந்தே ஆகணும். உங்களுக்கு அவங்க கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா நான் விட மாட்டேன். பஞ்சாயத்து வச்சாலும் நான் வாங்கி தான் தீருவேன்.
டேய் வசந்து, நம்ம அக்கா பேசுறதெல்லாம் உனக்கு அழுக வருதா வரலையாடா? கல் மாதிரி நிற்கிற கல் மனசா உனக்கு? ஆ, நம்ம அக்கா நம்ம அம்மா நம்மளை விட்டுட்டு வேலைக்கு போயிருமே, நம்ம அக்கா எப்படி நம்மளை பார்த்துக்கும்? சாப்பாடு ஊட்டி விடுறதுலேருந்து குளிக்க வைக்கிறதுலேருந்து நம்மளை அக்கா தானக்கா, அக்கா தானடா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிருச்சு. எல்லாமே மரண்டி அக்கா நம்ம வளர்த்தத. ஆ, இப்போ இவ்வளோ அழுது அது பேசிகிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட உனக்கு மனசே இறங்காம மனசாட்சியே இல்லாமல் கல் கணக்காக நிற்கிற. டேய் வசந்த், ஒன்னதாண்டா. ஆ, ஏன்டா அப்படி இருக்க? இங்கே பாரு, நீயா கொடுக்குற ஐடியா உனக்கு இல்லை அப்படிதானே? நாளைக்கு கன்ஃபார்ம் பஞ்சாயத்தை கூட்டுறோம். பஞ்சாயத்தில் உன்னை கேட்குற கேள்வியில் நீ கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்.
என்ன பஞ்சாயத்தா? எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்கள் கிளம்பி ஆகணும். நாளைக்கெல்லாம் எங்களால் இருக்க முடியாது உங்கள் பஞ்சாயத்துக்கெல்லாம். முடியாதுன்னா விட்டுருங்க எங்களை. இவரே இந்த வீட்டை பிறக்கலன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாரும், போதுமா?
ஏ
எல்லாத்துக்கும் காரணம் இவ தாங்க. இவ தான் அந்த வசந்த் பேசாம இருந்தாலும் இவ தான் ஆரம்பிச்சு விட்டுட்டே இருக்கா. ஏய் என்னடி உடனே இந்த வீட்டில் பிறக்கலன்னு வச்சுட்டு இருக்காங்கிற? இவங்க அப்படி அழுகுறாங்களே, கொஞ்சமாவது உனக்கு மனசு இறங்குதாடி? எனக்கு மனசே கேட்கல எனக்கு இவங்க அழுகவும். ஆனால் நீலாம் கல் மனசுக்காரி மாதிரி நீ உன் புருஷனும் நிற்கிறீங்க. நாளைக்கு இருக்குடி அரவிந்தே, நீ வேற வழியே இல்லை, பஞ்சாயத்தை கூட்டு, அப்பதான் சரிப்பட்டு வரும். இவங்களெல்லாம் ஒரு வழி பண்ணியே ஆகணும்.
டேய் வசந்த், இல்லைன்னா கேஸ் போட்டுருவேன் பார்த்துக்கோ. நாளைக்கு மரியாதையாக ஊரில் எல்லாத்துட்டையும் சொல்லி பஞ்சாயத்து கூட்ட போகிறேன். அதுக்கு நீ இருந்தே ஆகணும், வேறு வழி இல்லை. இல்லைன்னா கேஸ் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரி ஆகிடும். அது தேவையில்லை நமக்கு, நம்ம ஊர்லேயே நாம் முடிச்சுக்கலாம். என்ன சொல்கிற? என்ன பெரிய பஞ்சாயத்து, நான் பார்க்காத பஞ்சாயத்தா? நீ யாரை வேணாலும் வர சொல்லி யாரை வேணாலும் பஞ்சாயத்தை கூட்டு, நான் பார்த்துக்கிறேன். வேலையை பார்த்து போயிட்டே இரு. இப்போதான் பஞ்சாயத்து கூட்டுறாங்களா பஞ்சாயத்து. ஏ தீபு வா உள்ள, இவங்கள்ட்டெல்லாம் பேசிட்டு நம்ம என்னன்னு நமக்கு தான் டென்ஷன் ஆகுது.
ஆமாங்க, அது கரெக்டு தான். ஏம்மா, ஒன்று கொஞ்ச நேரத்துக்குள்ள என்ன சீன் கிரியேட் பண்ணிருச்சு உங்க அக்கா. அப்பப்பா, அதை பார்க்கவே சகிக்கலை. சரி சரி, நான் நின்றுட்டு இருந்தால் நமக்கு டென்ஷன் ஆகுது. ஒவ்வொரு ஆளும் சீன் போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த அழுகாட்சியெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு ஆள் இல்லைப்பா சாமி. நாம வாங்க போவோம். எத்தனை பஞ்சாயத்து பார்த்துருப்போம், இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தா? எங்கள் அப்பாட்ட சொன்னால் என்ன பண்ணுவாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இங்க பாரு, இது உன்னோட ஃபேமிலி விஷயமோ கௌசோட ஃபேமிலி விஷயமோ கிடையாது. இது என்னோடையும் வசந்தோடைய ஃபேமிலி விஷயம். இது எங்கள் ஊருக்குள்ளே வச்சு நாங்களே முடிச்சுக்கிறோம். உன் ஃபேமிலியும் நான் கௌசி ஃபேமிலியும் கூப்பிட கிடையாது. நீ யாராவது கூப்பிட்டா அவ்வளோதான், பார்த்துக்கோ.
அது எப்படி? அது எப்படி? எனக்குன்னு ஒரு ப்ராப்ளம் வந்தால் எங்கள் அப்பாவை தான் நான் கூப்பிட செய்வேன். நீங்கள் முடிய வேணாம் வைக்கிறதுன்னா நான் அப்படிலாம் இருக்க முடியாது. நான் எங்கள் அப்பாவை தான் கூப்பிடுவேன்.
டேய் வசந்தே, யாரையுமே கூப்பிடக்கூடாது சொல்லிவே. அது என்ன அப்பாவை கூப்பிடுவேன் சொல்லக்கூடாதுன்றேன், திருப்பி அப்பாவை கூப்பிடுவேன்னா இதெல்லாம் சரியில்லைடா, பார்த்துக்கோ. சொல்லக்கூடாது யார்கிட்டையும்.
விடுங்க, சொன்னா சொல்லட்டும். யார் வரான்னு நானும் பார்த்துட்றேன்.